Hi guys, welcome to Cine News. இன்றைக்கு சினிமா தகவல்களில் என்னென்ன லேட்டஸ்டாக வந்திருக்கின்றதை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சிம்புவின் பிறந்த நாள் அன்று நயன்தாரா முக்கிய அறிவிப்பு ஒன்றை தர இருக்கிறாங்களாம். அதை பற்றி இதில் பார்க்கலாம். நடிகை நயன்தாரா வருகிற பிப்ரவரி 3ஆம் தேதி சிம்புவின் பிறந்த நாள் அன்று முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட உள்ளதாக அறிவித்திருக்கிறாராம். தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகையாக வலம் வரும் நயன்தாரா தற்போது அவருக்கு 45 வயது இருந்த போதிலும் நம்பர் 1 நாயகியாக வலம் வர்றார். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம், இந்தி, மலையாளம் என பான் இந்திய அளவில் பல்வேறு மொழிகளில் நடித்து லேடி சூப்பர் ஸ்டார் என்ற பட்டத்தையும் இவர் பெற்றிருக்கிறார். நயன்தாரா கைவசம் தற்போது அரை டஜன் படங்கள் இருக்கின்றன. அதன்படி விக்கி இயக்கியுள்ள மண்ணாங்கட்டி என்ற திரைப்படத்தில் நடித்து முடித்துள்ள அவர் அடுத்ததாக மலையாளத்தில் டியர் ஸ்டூடெண்ட்ஸ் என்கிற படத்தில் நிவின் பாலி ஜோடியாக நடித்திருக்கிறார். இது தவிர ஜாஸ் நடிக்கும் பான் இந்திய திரைப்படமான டாக்ஸிக் திரைப்படத்திலும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார் நயன். இந்த படத்தை கீத்து மோகன் தாஸ் இயக்கி வருகிறார். இந்த படத்துல நடிகர் ஜாசின் அக்காவாக நடிக்கிறார் நயன்தாரா. இது தவிர நடிகை நயன்தாரா கைவசம் உள்ள மற்றொரு திரைப்படம் டெஸ்ட். இந்த படத்தை சசிகாந்த் இயக்கியிருக்கிறார். இந்த படத்தில் நயன்தாராவுடன் சித்தார்த், மாதவன், மீரா ஜாஸ்மின் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருக்காங்க. கிரிக்கெட்டை மையமாக வைத்து இந்த படம் உருவாகி இருக்கிறது. இந்த நிலையில தான் நடிகை நயன்தாரா தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்தில் பிப்ரவரி 3ஆம் தேதி முக்கிய அறிவிப்பை வெளியிட இருக்கிறதாக குறிப்பிட்டு ஸ்பெஷல் போஸ்டர் ஒன்றையும் பதிவிட்டிருக்கிறார். இந்த பிப்ரவரி 3ஆம் தேதி தான் சிம்புவோட பிறந்த நாளும். அதுக்காகவே இணையத்துல பல பேர் பலவிதமா பேசிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க வல்லவன் படத்தில் சிம்புவுடன் இணைந்து நடித்தார் நயன். அப்போது அவர்கள் இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்தது. இரண்டு பேரும் திருமணம் செய்து கொள்வார்கள் என்றும் அவர்களுக்காக சிம்புவின் தந்தை டி ராஜேந்திரன் பல கோடி ரூபாய் மதிப்புல பங்களா வாங்கியிருக்கிறார் என்றெல்லாம் அப்போது திரைத்துறையில பேச்சு எழுந்தது. ஆனாலும் திடீரென அவர்களுக்கிடையான காதல் பாதியில் முடிந்தது. அதற்கு காரணம் நயனுடன் தனிமையில் இருந்த புகைப்படங்களை சிம்பு வெளியிட்டதுதான் என்றும் கூறப்பட்டது. நடிகை நயன்தாரா வருகிற பிப்ரவரி 3ஆம் தேதி சிம்புவின் பிறந்த நாளன்று முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட உள்ளதாக அறிவித்திருக்கிறாராம். சிம்புவின் பிறந்த நாள் அன்று அந்த தகவல் வெளியிடுவதால் இதுவும் தற்போது இணையத்தில் பேசுபொருளா மாறியிருக்கு. அப்படி என்ன ஸ்பெஷல் போஸ்டர் பதிவிட்டிருக்கிறார்? ஏற்கனவே நெட்ஃபிளிக்ஸில் கடந்த ஆண்டு வெளியான நயன்தாராவின் திருமண ஆவணப்படமே பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கிய நிலையில் மீண்டும் நெட்ஃபிளிக்ஸில் என்ன அறிவிப்பு வெளியிடப் போகிறார் நயன்தாரா என்கிற கேள்விதான் ரசிகர்கள் மனதில் எழுந்திருக்கு. மேலும் பிப்ரவரி 3ஆம் தேதி நடிகை நயன்தாராவின் முன்னாள் காதலனான சிம்புவின் பிறந்தநாள் என்பதால் அது என்ன அறிவிப்பாக இருக்கும் என ரசிகர்கள் குழம்பி போயிருக்காங்க.
நயன்தாரா நாளை வெளியிடவுள்ள அந்த அறிவிப்பு என்னவென்றால், அவர் நடித்துள்ள டெஸ்ட் திரைப்படம் நேரடியாக நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்தில் ரிலீஸ் ஆக இருக்கு. அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தான் நாளை வெளியாக உள்ளதா. அதைத்தான் நயன்தாரா தன்னுடைய இன்ஸ்டா பதிவில் சூசகமாக குறிப்பிட்டிருக்கிறார். ஆனாலும் நாளை சிம்புவின் பிறந்த நாள் என்றதால அவரே நாளை வெளியிடணும் என்று சொல்லியும் சில பேர் இணையத்தில பேசிட்டே இருக்காங்க. அடுத்ததா 60 வயதில் மூன்றாவது திருமணமா? அமீர்கானின் காதல் வலையில் சிக்கியது யார் தெரியுமா? வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். bollywood டின் முன்னணி நடிகராக வலம் வரும் அமீர் கான் விரைவில் மூன்றாவது திருமணம் செய்து கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கு. bollywood திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் அமீர் கான். இவர் கடந்த 1986ஆம் ஆண்டு ரீனா தத்தா என்பவரை திருமணம் செய்திருக்கிறார். இந்த ஜோடிக்கு ஜூனைத் கான் என்கிற மகனும் ஜரா என்கிற மகளும் இருக்கிறாங்க. இதில் ஜூனைத் கான் சினிமாவில் ஹீரோவாக நடித்திருக்கிறார். அதே போல அமீர் கான் மகள் ஜராவுக்கு கடந்த ஆண்டு தான் திருமணமும் நடந்துச்சு. நடிகர் அமீர் கான் தன்னுடைய முதல் மனைவி ரீனா தத்தாவை கடந்த 2002ஆம் ஆண்டு விவாகரத்து செய்து பிரிந்தும் விட்டார். ரீனாவுடனான பிரிவுக்கு பின்னர் கிரண் ராவ் என்பவரை கரம் பிடித்திருக்கிறார். அமீர் கான் இந்த ஜோடிக்கு ஆசாத் என்கிற மகனும் உள்ளனர். அமீர் கான் இந்த திருமணமும் விவாகரத்தில் தான் முடிந்தது. கடந்த 2021ஆம் ஆண்டு தன்னுடைய இரண்டாவது மனைவியை விவாகரத்து செய்து பிரிந்தார். அமீர் கான் 2 முறை விவாகரத்து பெற்ற பின்னர் சிங்கிளாக வாழ்ந்து வந்த அமீர் கான் தற்போது மீண்டும் காதலில் விழுந்திருக்கிறார். இம்முறை பெங்களூரை சேர்ந்த ஒரு பெண் ஒருவரை அமீர் கான் காதலித்து வருவதாகவும் அவர்கள் இருவருக்கும் விரைவில் திருமணம் நடைபெற உள்ளதாகவும் bollywood வட்டாரத்தில் தொடர்ந்து செய்திகள் வெளிவந்த வண்ணமே இருக்கு. ஆனால் அமீர் கான் தரப்பு இது குறித்து வாய் திறக்காமல் மௌனம் காத்து வருது. இதை பார்த்த ரசிகர்கள் 60 வயதில் மூன்றாவது திருமணமாயின வியப்புடன் கேள்வி எழுப்பி வருகின்றனர். ஒரு சிலரோ பள்ளி இருக்கிறவன் பக்கோடா சாப்பிடுறான் என கமெண்ட்டும் அடித்து வர்றாங்க. கெரியரை பொறுத்தவரை அமீர் கான் நடிப்பில் கடைசியாக வெளிவந்த லால் சிங் சத்தா திரைப்படம் படுதோல்வியை சந்திச்சது. அதன் பின்னர் 2 ஆண்டுகள் சினிமா பக்கமே தலை காட்டாமல் இருந்த அமீர் கான் தற்போது சித்தாரே சமீன் பர் என்கிற படத்தில் நடித்து வருகிறார். இது தாரே சமீன் பர் படத்தின் இரண்டாம் பாகமாக இருக்கும் என கூறப்படுது. RS Prasanna இப்படத்தை இயக்கி வருகிறார். இந்த படம் தன்னுடைய கெரியரில் சிறந்த படமாக இருக்கும் எனவும் அமீர் கான் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இந்த மூன்றாவது திருமணமும் கைகூடுமா என ரசிகர்கள் எதிர்பார்த்து கமெண்ட சொல்லிட்டே இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இது போன்ற சினி தகவல்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்ம சினி நியூஸுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.